அதுக்கு அடுத்ததாக மூணாவதா ஒன்று சொல்றாங்க, வாக்கு கொடுத்தா மாறு செய்யக்கூடாது. வாக்கு கொடுத்தா மாறு செய்யக்கூடாது. நான் இன்றைக்கு வாரேன்னு சொன்னா வந்துடணும், திருப்பி என்ன செஞ்சிடக்கூடாது, வராம எல்லாம் ஈந்துடக்கூடாது. சூழ்நிலை காரணம் அது வேற. போகணுமெண்டே வராம இருந்தால் அதுக்கு பேர் வாக்குக்கு மாறு செய்யறது. இது யாரு சொன்னாங்க? அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லும்போது என்ன சொல்றான் தெரியுமா? வஅஃபு பில் அஹ்த் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. வாக்கு கொடுத்தா மாறு செய்யாதே, அந்த வாக்கை நிறைவேற்று. இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. நாளை மறுமையில அந்த வாக்கை பத்தி அல்லாஹ் உன்னிடத்துல கேட்பான், நீ மாட்டிக்கொள்வாய். நீ மாட்டிக்கொள்ளாம ஈக்கிறதுக்கு என்ன செய்யணும்? வாக்கு கொடுத்தா மாறு செய்யாமல் ஈந்துடணும்ன்றது யாரு சொன்னாங்க? அப்துல் காதர் ஜீலானி வலியுல்லாஹ் அன்றைக்கே சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்றைக்கு எங்களால் என்ன செய்யலாது, கஷ்டமாக இருக்குது. வாக்கு கொடுத்தா அதுக்கு மாறு செய்யறது. அல்லாஹு அக்பர். அதுக்கு அடுத்ததாக முனாஃபிக்குகளுடைய தன்மையை சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா வஅத அக்லஃப. இந்த முனாஃபிக் வாக்கு கொடுத்தா மாறு செய்வான். அவனுக்கு வாக்கு நிறைவேற்றது எல்லாம் இல்லை. அவன் என்ன செய்ய மாட்டான்? வாக்கு கொடுத்தா நிறைவேற்ற மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திட்ட தெளிவா அன்றைக்கு சொன்னாங்க. ஹிஜ்ரி 470ல வந்த அப்துல் காதர் ஜீலானி வலியுல்லா எங்களுக்கு தெளிவா சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததா நாங்க பார்த்தோம் என்றால் இந்த முனாஃபிக் யாருன்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். இந்த முனாஃபிக் இருக்கிறானே, இந்த முனாஃபிக்கிட நரகம் இருக்குது, முனாஃபிக்குகள் போடப்படக்கூடிய நரகம் கீழ் தட்டில உள்ள நரகம். அதுக்கு மேலான எத்தனையோ நரகங்கள் அடுக்கப்பட்டிருக்கும். ஏனைய நரகங்கள் அல்லாஹ் துறப்பான், முனாஃபிக்குகள் நரகத்தை அல்லாஹ் துறக்கவே மாட்டான். இந்த அளவுக்கு கொடுமை, இந்த அளவுக்கு கொடுமை. வலன் தஜித லஹும் நசீரா, எவனாலையும் அவனை காப்பாற்ற முடியாதுன்றதை அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, வாக்கு கொடுத்தா மாறு செய்யக்கூடாது. மாறு செஞ்சிட்டோம்டா முனாஃபிக் ஆயிருவோம், முனாஃபிக் ஆயினோம்டா நரகத்துல அடித்தட்டுக்கே போவோம். அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். அல்லாஹ்வோட உதவியை விட்டும் என்னையும் உங்களையும் தூரமாக்குறது. இந்த வாக்கு கொடுத்தா நாங்க மாறு செஞ்சோம்டா அல்லாஹ் தூரமாக்கிடுவான், அவன் ரஹ்மத்தும் எங்களுக்கு கிடைக்காது.